அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். உங்கள் ஏழு தலைமுறைக்கும் கடன் தொல்லை இல்லாமல் இருக்க ஒரு சூட்சமம் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நீங்கள் செய்ய வேண்டும். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஓர் அறிவிப்பு. வருகின்ற பதினான்காம் தேதி பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சியினால் மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்கள், சில விரயங்கள் வர வாய்ப்பிருக்கு. எனவே இந்த ராசிக்காரர்களுக்காக குரு பெயர்ச்சி நடைபெறும் நாளில் குரு பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. ஹோம பிரசாதமாக பரிகார ரக்ஷை வழங்க உள்ளோம். இந்த ரக்ஷை உங்கள் வீட்டில் வைத்து வணங்கினால் போதுமானது. இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை அன்று பிற்பகல் ஒன்று இரண்டு வரை அஷ்டமி திதி சஞ்சரிக்கின்றது. சோமவாரத்தில் வரக்கூடிய அஷ்டமி. இந்த நாள்ல வெண்குங்குளியம் வாங்கணும். வெண்குங்குளியம் வாங்கி அதை பொடியாக்கி வீட்டில் சாம்பிராணி தூபம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது காட்டினால் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். வெண்குங்குளியம் சோமவார அஷ்டமியில் தூபம் போடுவதற்கு வாங்க வேண்டும். வாங்கி அன்னைக்கு தூபம் போடுங்க. சாம்பிராணியோடு கலந்து போட்டாலும் சரி, வெண்குங்குளியத்தை மட்டும் போட்டாலும் சரி, வெண்குங்குளிய தூபம் நிச்சயமாக கடன் தொல்லைகளை, கடன் பிரச்சனைகளை தீர்க்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெய்வ உபாசனை வேண்டுமா? அது குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். மே பதினெட்டாம் தேதி நேரடியாக தெய்வ உபாசனை வகுப்பு நடைபெறுகின்றது. நேரடியாக வர முடியாதவங்களுக்கு தபால் மூலமாக வழங்கப்படுகின்றது. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.